Hi friends, welcome to Popkins. இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்ட எழுத்துக்களை வச்சு இரண்டு வார்த்தைகளை கண்டுபிடிங்க.
உங்களுக்கான முதல் குறிப்பு. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் அறம், அகவை.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் அரசி, சினம்.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் மனம், சணல்.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் களவு, இரவு.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் மேகம், கனவு.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் கேள்வி, வித்தை.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் உதடு உறவு.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் வங்கி கிணறு.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் படகு மடல்.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் மாதம் பாம்பு.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் புகார் காலம்.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் அறிவு அனல்.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் நிறம் பழம்.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் உணவு பணம்.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் கம்பு பலம்.
உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம்.
இதற்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க.
போன வீடியோவில் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில், அதற்கு சரியாக பதில் சொன்னவங்க சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்கும் POPKINS சார்பாக வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.